Friends, welcome to our channel Jeehas Thottam. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஷார்ட்டாக வந்து வெற்றிலை பற்றி பார்க்க போகிறோம்.
பாக்கு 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 சொல்லு.
வெற்றிலை வந்து ஒரு மூலிகை வகை செடி. இதை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கலாம், ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாம். இது ஒரு வாழை மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்களில் கொடி மாதிரி ஏற்றி விடலாம். அப்படி மரங்கள் இல்லாத இடத்துல ஒரு சின்ன குச்சி நட்டு அதில் கூட ஏற்றி விடலாம். நல்லா படரும். எந்த அளவுக்கு நீங்கள் கொடி மாதிரி படர விடுறீங்களோ அந்த அளவுக்கு வேப்பிலை வந்து நல்லா சாரி வெற்றிலை வந்து நல்லா பெருசாக இருக்கும். இந்த வெற்றிலை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா அந்த சளியை வந்து கரைக்க யூஸ் பண்ணுவோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை ஒரு இலையை எடுத்து அதில் குழந்தைங்களுக்கு த பயன்படுத்தக்கூடிய தைலம் அதை தடவி அனலில் லைட்டாக காட்டி, லைட்டாக சூடில், ரொம்ப சூடாக போடக்கூடாது, லைட்டான சூடில் நெஞ்சு பகுதியில் போட்டால் சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளே இருக்க சளி வந்து கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு கஷாயமாக இதை வந்து பயன்படுத்தலாம். நம்ம இந்த துளசி, கற்பூரவள்ளி அந்த மாதிரி தழைகளை கொதிக்க வைக்கும்போது அது கூட ஒரு ஓரிரு வெற்றிலை இலைகளையும் கொ போட்டு கொதிக்க வச்சு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வெற்றிலையை வந்து நான் உங்களுக்கு கட்டிங்ஸ் கொடுக்குறேன், அதுவும் வேருடன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய சேனலில் இந்த வீடியோ கீழே எனக்கு வெற்றிலை கன்றுகள் வேண்டும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து இதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய தண்டுகளை மட்டும் கொடுக்காம வேருடனே தரேன். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி இது போல் ஈஸியாக வளரக்கூடிய கட்டிங்ஸ் நம்ம நிறைய ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.